ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் எம்பெருமான் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகம் ஜீவிதம் அழகாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஏன்னா நிறையா ராசி கட்டத்தில் அவர் வந்து ரொம்ப முதன்மையாக இருந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குறவரே அவர் தான், பிரச்சனைகளை கொடுக்குறவரும் அவர் தான். ஏன்னா ரெண்டு ஆதிபத்தியம் எல்லாருக்குமே வரும். ஏன் அப்படின்னா ஒரு ஆதிபத்தியம் நம்ம முழுசாக அனுபவிக்கிறதுக்குள்ளேயும் இன்னொரு ஆதிபத்தியம் வந்து கிராஸ் ஆகிடும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் அப்படிங்கும்போது எப்போவுமே சந்தோஷம் அதிகமானாலே பிரச்சனையில் கொண்டு விடும். கரெக்டாக? ஏன்னா என்னதான் அமிர்தம் அப்படின்னாலும் அந்த அமிர்தம் கொஞ்சம்தான் சுவைக்கணும். ஆக அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அமிர்தமும் நஞ்சு, விஷம். அந்த வகையில் இந்த களத்திரக்காரகன் கொடுக்குற சந்தோஷத்தை நம்ம சந்தோஷமாக கொஞ்சமாக எடுத்துட்டு சர்வே பண்ணணும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் சில பேருக்கு சரியாக வரல சார், எங்களுக்கு இதாக இருக்குது அப்படின்னா சுய ஜாதகம், உங்களோட ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்கணும். அப்போ பார்த்தா தான் கரெக்டாக வரும். என்னோடய நம்பரை அவங்க கொடுத்துருக்காங்க ஆஃபீஸில், அதை பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவில் சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே இந்த சந்தோஷக்காரகன் 13/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் மகர ராசியில 24 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மகர ராசியில உத்திராடம் 2, 3, 4 ஆகிய பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 ஆகிய பாதங்கள், 9 பாதங்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 13/1/2026 முதல் 19/1/2026 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக 20/1/2026 முதல் 30/1/2026 வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். எப்பவுமே அந்த நட்சத்திரத்தை சஞ்சாரம் பண்ணும்போது அவங்களோட காரகத்துவத்தையும் வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுவாங்க, அதனால தான். அடுத்தபடியாக 31/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார்.
அந்த வகையில் இந்த 3 நட்சத்திரங்கள் சாரத்தில் தான் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணும்போது உள்ளே போய் அவர் என்ட்ராகி 2 நாள்லேயே சூரிய பகவானும் உள்ளே வந்துடுறார். அடுத்து உடனே செவ்வாய் பகவானும் உள்ளே வந்துடுறார். புத்த பகவான் எல்லாருமே அங்கே வந்துடுறார். அற்புதமான ஒரு சூழல். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமாக கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இது வந்து சுக்கிர பகவானோட ஸ்துதி. இது கேட்டாலே ரொம்ப விசேஷம். அதேமாரி சுக்கிர பகவானோட அருளை பெறணும் அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார் வழிபட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சுக்கிர பகவானோட அருளும் கிடைச்சிரும். லக்ஷ்மி குபேரர் ரொம்ப பிரமாதம். ஆக இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் 24 நாட்கள். இந்த 24 நாட்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மகர ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. உங்களுக்கு சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி, 2 ஆதிபத்தியம் இருக்கோ இல்லையோ, பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதி. எப்போவுமே நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், பஞ்சமாதிபதியை நம்ம வந்து வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம பூர்வ புண்ணிய கர்மாக்கள் நமக்கு நல்ல விதமாக வரும். இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சிகள், செய்திகள்லாம் கிடைக்கும். அதே சமயம் துக்க செய்தியும் கிடைக்கும். காரில் போயிட்டே இருப்பார், 6 பேர் 7 பேர் 8 பேர்னு, இல்லை பெரிய பஸ்ஸில் போயின்னு இருப்பார், ஆக்சிடெண்ட் ஆகும், 20 பேர் பலி, 30 பேர் பலிம்பாங்க. இதெல்லாம் எப்படி வருது? கர்மாக்கள். ஒருத்தனோட கர்மா இன்னொருத்தனுக்கு அடிக்கிறது பாருங்க, இதுதான் விதி. அப்போ இந்த விதியை மதியால் மாற்றலாம் அப்படின்னா அந்த மதியை கரெக்டாக வச்சுக்கணும்ல, கரெக்டாக. அந்த மாதிரி இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி. ஜீவன விஷயமா உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். உழைச்சா காசு, அந்த காசை வச்சு சந்தோஷமாக இருக்கணும். அந்த மாதிரி. அதேமாதிரி நிறைய பேருக்கு தான தர்மமும் பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ராசிநாதன் சனீஸ்வர பகவான். தான தர்மம் பண்ணால் தான் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். அந்த வகையில் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னா விரயஸ்தானத்துல இருந்து நிறைய செலவுகளை வச்சார். பயணங்கள், ஆன்மீக பயணங்கள், இல்லை குழந்தைகளை அழைச்சிட்டு சுற்றுலா, நண்பர்களோட சுற்றுலா, ஆன்மீக பயணம், உத்தியோகம் நிமித்தமாக, தொழில் வியாபாரம் நிமித்தமாக, சில பேருக்கு இந்த வீடு, மனை, வாகனம் இதை வாங்கக்கூடிய செலவுகள் இந்த மாதிரிலாம் இருந்தது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வராருன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வந்து உட்காந்துட்டா ஜென்மராசியில் வந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா ஜென்மங்கிறது ஹெட்டில் வந்து சுபகிரகம் உட்கார்றது ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த சுக்கிர பகவான் உட்கார்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுவும் ஏழாம் பறவை உங்களோட ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார். ஸோ வாழ்க்கை துணை மூலமாக ரொம்ப சந்தோஷம் இருக்குது. அதுதாங்க முக்கியம். இப்போ என்னதான் இருந்தாலும் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணினாலும் நேராக வீட்டுக்கு போனால் அந்த வாழ்க்கை துணையோட முகத்தை பார்க்குறது, அவளோட சந்தோஷமாக இருக்கிறது தான் பெரிய விஷயம். இப்போ நிறையா குடும்பத்தில் அதெல்லாம் கிடையாது. எப்படா வாழ்க்கை துணையை விட்டு டபாச்சு ஓடலாம், உத்தியோகத்தில் இன்னும் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருக்கலாமாங்கிற மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு வரணும். ஏன்னா எப்போவுமே எல்லா கிரகத்துக்கும் ரெண்டு ஆதிபத்தியம் இருக்குல்ல, அதுமாரி நம்ம ஜீவனத்துக்கும் ரெண்டு ஆதிபத்தியம் இருக்குது. நம்மளோட ஜீவம், அதாவது ஜீவனம்னு சொல்லுவாலும் ஜீவாத்மா பரமாத்மாங்கிற மாதிரி இந்த ஜீவனுக்கு ரெண்டு ஆதிபத்தியம், ஒன்று உத்தியோகம், ஒன்று குடும்பம். குடும்பத்தையும் பார்க்கணும், உத்தியோகத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் அனுசரித்து போகணும். அப்போ தான் வாழ்க்கை. அந்த வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் காத்திருக்கு. அதுமாதிரி விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக வந்து சேரும். 13/1/2026 முதல் 19/1/2026 வரைக்கும் அஷ்டமாதிபதி சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதுக்காக சின்ன சின்ன செலவுகள்லாம் பண்ணுவீங்க, கரெக்டாகிடும். எப்போவுமே அப்படிதான். ஏதாவது லைட்டாக இருக்கும்போது நமக்கு டாக்டர்கிட்ட காமிச்சிட்டோம்னா கரெக்டாகிடும். ரொம்ப முத்தி போய் அப்போவும் சரியாக டாக்டர்கிட்ட போகாமல் இருந்தால் தான் பிரச்சனை. ஆனால் நீங்கள் அந்த வகையில் அதிர்ஷ்டசாலிகள். கொஞ்ச நாளே உடனே அதை ரெக்டிஃபை பண்ணிட்டுருவீங்க. அந்த வகையில் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். 20/1/2026 முதல் 30/1/2026 வரைக்கும் உங்களது களத்திராதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான திருவோணம் நட்சத்திர காலம் வரும்போது வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குது. அதுமாதிரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உங்கள் வீடு தேடி வருவார்கள். அவர்களின் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குது. நண்பர்கள் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு நிறைய நண்பர்கள் உண்டு. அந்த நண்பர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஒரு எல்லாரும் போயிட்டு ஒரு டூர் போயிட்டு வர்றது அந்த மாதிரிலாம் செய்வீங்க. இந்த நேரத்தில் எதிர்பாராத ஒரு தனலாபம் இருக்குது. கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக இருக்குது. அதுமாதிரி புதிய வரவு ஒன்று ஏற்படும். வரவுன்னா குடும்பத்தில் பையனுக்கு கல்யாணம் ஆகலையா, பொண்ணு கல்யாணம் ஆகலையா, கல்யாண வரன் நல்லபடியாக அமைஞ்சிரும். பொண்ணோ மருமகளோ மாப்பிள்ளையோ வந்தாலே ஒரு இதுதானே, எக்ஸ்ட்ரா ஒரு வரவு தானே, புதிய வரவு இல்லை, அந்த வரவு சந்தோஷமாக இருக்கும்.
31/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் உங்களது சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரங்களில் வரும்போது சொத்து சேர்க்கை கண்டிப்பாக அமையும். அதை பற்றிய ஒரு சிந்தனை உங்களுக்கு இருக்கும். ரொம்ப நாளாக கைக்கு வரல, பணமெல்லாம் கட்டிட்டீங்க, எல்லாம் பண்ணியாச்சு, பில்டரை வந்து இன்னும் சாவி கொடுக்கல, கண்டிப்பாக கொடுத்துருவோம். அதேமாரி தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு வெளியூர் பயணம் ஒன்றை திட்டமிட்டு மேற்கொள்வீர்கள். அந்த வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை கொடுக்கும். ஒரு உயர்வுக்காகவே ஒரு திருப்பத்தை கொடுக்கும். அது அந்த எதிர்பாராத அந்த திருப்பம் வந்து உங்களுக்கு திக்குமுக்காட வைக்கும். ஆகா, நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு இருந்தாலும் ஆனால் அற்புதமாக ஒரு ஏற்றம் வந்துடுச்சேன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும் இந்த காலகட்டத்தில். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக இந்த மகர ராசி அன்பர்கள் ஜீவிதம் நல்லபடியாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி, ஏன்னா செல்வ நிலை உயரணும். ஜீவிதம் எவ்வளோதான் இருந்தாலும் நல்லதான் உழைச்சா கூட இந்த காசு வரணும்ல. ஆக மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 2 நாள், செவ்வாய் வெள்ளி 2 நாளும் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிட்டு நெய் தீபம் போடுங்க, பண்ணிட்டு ஸ்லோகங்கள் ரொம்ப விசேஷம். அதேமாரி துர்கா வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சர்வமங்கள மாங்கல்யே ஸ்வே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. துர்கையை வழிபாடு பண்ணுங்க, தைரியம் கிடைக்கும், செல்வம் எல்லாம் கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணேல்னாலே உங்களது பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது ஜென்ம ராசியில் அமர்ந்து அதி அற்புதமான ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.